தோலெல்லாம் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு பீஸாக ஆக்கி
குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு மிளகா பொடி போட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விடணும். பின்ன தேங்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக ஜீரகம், கால் ஸ்பூன் ஜீரகம், பின்ன ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரை திறந்து கொஞ்சமாக அதில் உள்ள தண்ணியை வடித்து வச்சிடலாம். இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். வடித்து வச்சுட்டு இந்த அரைச்சதை விட்டுறணும். பின்ன நம்ம ஒரு நாலு பீஸு அப்படியே பச்சையாக எடுத்து அரைச்சி கொண்டு வந்து அதையும் இந்த குக்கர்லேயே விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வேணுன்னா கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். அப்புறம் அவசியமான அளவு பஞ்சாரம் போட்டுக்கலாம், அதாவது ஜீனி போட்டுக்கலாம். நேரத்தை அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த இதுதான் அது, இந்த பைனாப்பிள் பச்சையாக அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, பின்ன இந்த சிவப்பு மிளகாலாம் போட்டு தாளித்து அதில் விட்டுட்டு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கிண்டினோன்னா சூப்பரான சுவையான பைனாப்பிள் பச்சடி ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க.